அனைத்து பரிசோதனைகளும் நார்மல், ஆனாலும் எங்களுக்கு குழந்தை வரலை. இதுதான் நிறைய தம்பதிகளுடைய கவலையாக இருக்குது. இதை தான் நம்ம அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்வோம். இவங்களுக்கு எல்லா பரிசோதனைகளும், ஹார்மோன், ஸ்கேன், முட்டை வளர்ச்சி, ஸ்பெர்ம் டெஸ்ட், டியூப் டெஸ்ட் எல்லாமே நார்மல், ஆனாலும் குழந்தை இல்லை. இவங்களுக்கு மிக நுணுக்கமான பிரச்சனைகள், உதாரணத்துக்கு ஸ்பெர்ம் ஃப்ராக்மெண்டேஷன் டெஸ்ட் அப்நார்மலாக இருக்கலாம், சர்விக்கல் மியூக்கஸ் ப்ராப்ளம், எண்டோமெட்ரியத்தில் implantation problem, egg and endometrium கரெக்டாக சிங்க்ரனைஸ்டாக வளராமல் இருக்கிறது, டியூபல் சிலியரி மூமெண்ட் பிரச்சனை, இம்யூனலாஜிக்கல் ப்ராப்ளம், குரோமோசோமல் ப்ராப்ளம்னு பல பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வுன்னு பார்த்தா சரியான பரிசோதனைகள் எடுக்கணும். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மிக மிக முக்கியம். ஹார்மோன் பேலன்ஸ் சரி பண்ணணும். ஐயுஐ அல்லது ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். நுணுக்கமான பிரச்சனைகளை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை சரி பண்ணினா வெற்றி நிச்சயம். நம்பிக்கையோடு இருங்க.